அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராணி தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொரியர் வந்திருக்கு. ஸோ இதில் என்ன இருக்குன்ட்டு நம்ம முழுசாக வந்து நம்ம பார்த்தோம் நண்பர்களே. ஏன்னா இது வந்து பேர் என்ன போட்டிருக்குன்னா, கோயம்புத்தூர்லேருந்து சகுந்தலாங்கிற அம்மா வந்து இது அமுச்சு விட்ருக்காங்க. இப்போ தான் பார்த்து போட்டிருக்கு. ஸோ இது வந்து நம்ம இதுக்குள்ளே என்ன இருக்குது, என்ன பிரிக்கலை, இதுக்குள்ளே என்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. நான் தங்கச்சி பேசுவாங்க.
வாங்கம்மா, இதை இது பிச்சு எடுத்து பார்த்தா அதில் என்ன உள்ள என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் அந்த வீடியோ காலை போட்டிருக்குறோம் உங்களுக்கும். நீங்களும் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்மா. நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் படிக்க படி நல்லா இருப்பீங்கம்மா. எங்கே இருந்தாலும் சுகமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
வாங்க நண்பர்களே, இந்த பார்சலில் என்ன இருக்குன்னு பிரித்து உக்காந்து பார்க்கலாம்.
பிரித்து பார்ப்போம் வாங்க. பிரித்து உக்காந்து பார்ப்போம்.
ஆ இதில் அப்படி என்ன இருக்குன்னு தெரியல.
ஆ ஆ
உனக்கு வந்து தானே பார்க்க, இதில் என்ன இருக்கு அப்படியே உட்காரு.
ம்
என்ன வெறும் முள்ளா இருக்கு.
ஆமாப்பா.
இங்கே இங்கிட்டு வந்து உட்காருங்க. அப்படியே உட்காரு. கத்திரிக்கோள் எடுத்திருந்தா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் போல இருக்கு.
ஆமாம்.
அப்பா நம்ம டைட்டாக இருக்கு, சரியான டைட்டாக இருக்கு.
ம்
நல்லா பேக் பண்ணி அமுச்சு விட்ருக்காங்க அம்மா.
அதில் ஒரு பை இருக்குது.
அம்மா பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டியோட அமுச்சு விட்ருக்காங்க.
முடிச்சிருக்கிறேன்.
பாருங்க, ஆறு முடிச்சிருக்கும் போல இருக்குது. இதுல அவுக்க முடியல, அவ்வளோ முடிச்சு போட்டிருக்காங்க.
அதுலேயும் ஒரு பை இருக்குது.
கவரில் அதுலேயும் ஒரு பை. Super, wow, beautiful. என்னோட தங்கச்சிக்கு, பாசமுள்ள என்னோட தங்கச்சிக்கு சாரி எடுத்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு சாரி சூப்பராக நண்பர்களே. கலர் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கே பிடிச்சிருக்குன்னா இப்போ தங்கச்சிக்கு பிடிக்காத என்ன நீங்களே சொல்லுங்க. பாருங்க நண்பர்களே, சாரி தான் அமுச்சுட்ருக்காங்க.
நல்லா
பிடிச்சிருக்கா?
ஆ
ரெண்டு சாரி. வாழ்த்துக்கள் சொல்ல அம்மா.
எங்கே இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்கணும். எங்கே இருந்தாலும் இந்த புடவை அனுப்பிச்சி விட்டு நாங்கள் பார்த்தோம் வந்து இந்த வீடியோ காலை பார்த்து பிரிக்க முடியாமல் நாங்கள் பிரிச்சிருக்கோம். பிரித்ததும் இந்த வீடியோ காலுக்கு எங்கே இருந்தாலும் நீங்கள் அதை உள்ளார போய் ராணி அம்மா வீடியோ இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் ஐயப்படுங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம். எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க அம்மா. நன்றி, வணக்கம்.
தங்கச்சிக்கு தங்கச்சிக்கு வந்து சாரி எடுத்து கொடுத்த அந்த கோயம்புத்தூரை சேர்ந்த அம்மா சகுந்தலா சகுந்தலா அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அம்மாளுக்கு நன்றி, வணக்கம். நன்றி,
ராணி தங்கச்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
நீங்கள் எங்கே இருந்தால் நல்லா இருக்கணுமா.
எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்மா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.